தான் தேங்க்ஸ் சொல்லும் ஒரு படம் இருக்குது அதை வந்து நீங்கள் பாருங்கன்னா ட்ரைலர் அனுப்புங்க அப்படின்னு அதெல்லாம் ட்ரைலர்லாம் அனுப்ப முடியாது அப்படின்னு சொல்லிவிட்டு படம் எடுத்து போட்டு காட்டினார் ஃபஸ்ட்டு ஷாட்டே அவர் யாரும் நம்ம பாலசரவன் சொன்ன மாதிரி அப்படியே ஷாக்கு ஏங்க என்ன அப்படின்னு திரும்பினு நீங்கள் படம் பாருங்கன்னாரு ஸோ ஒரு ஒரு ஃபென்டாஸ்டிக் ஃபேமிலி என்டர்டெயின்னர் அதுவும் நம்ம ரெட்ரோ கார்த்திக் சுப்ராஜ் சார் பண்ண டெஃபினட்டாக ஒரு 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 சூப்பர் ஃபிலமாக தான் இருக்கும் ஸோ அவங்க பேங்களூர்லேருந்து வருதுன்னா அது அது ஃபோர்டீன்த் நீங்கள் பார்த்தா தான் அந்த இது புரியவர்களுக்கு எப்படி சொல்கிறதுன்னு தெரியல ஸோ தேங்க்யூ அவர் சசி அண்டு அம்மா எல்லோரும் சொன்ன மாதிரி வந்து அதாவது அவங்கள கடைசி கிளைமேக்ஸில் வந்து பிடிச்சி எங்கள் அண்ணனே வந்து ஒரு மாதிரி இருப்பான் வெயிட்டாக அவனே பிடிச்சி இழுக்க முடியாமல் போய் செவுத்தலெலாம் இடிச்சிக்கிட்டு அப்படின்னால அங்கே இப்படி நடிக்கிறாங்க பயங்கரமாக அப்படின்ட்டு ரொம்ப நல்லா பண்ணியிருந்தாங்க அண்டு சுவாமிநாதன் சார் தேங்க்யூ அண்டு கஜராஜ் அங்கிள் வந்துட்டு இந்த படத்தில் பயங்கரமான ஒரு ஒரு காமெடி அவருக்கே தெரியாமல் வந்து ஒரு பயங்கரமாக பண்ணியிருக்காரு அண்ட் கங்க்ராச்சுலேஷன் அங்கிள் ஹண்ட்ரட் அண்ட் செவன்த் ஃபிலிம் சூப்பர் அண்டு எங்க அய்யோ ரெடின் இன்னும் முனிஷினே எல்லாருக்கும் தேங்க்யூ மேலே இளங்கோ அவர் படமும் டென்டிகோ வந்து தேர்டீன்த்தா தேர்ட்டீன்தா ஃபோர்டீன்த் சேம் டேட் வந்து ரிலீஸ் ஆகுது அண்ட் நிஹாரிகா தேங்க் யூ ஸோ மச் ஃபார் ஆக்டிங் வித் மீ நீங்கள் நிறைய ஃபாலோவர்ஸ் இருக்குது பட் எனக்கு அவ்வளோ ஃபாலோவர்ஸ் இல்லை பட் ஸ்டில் என் கூட இதுக்கு நன்றி அண்ட் சாந்தினி எங்கள் அண்ணன் காம்பினேஷன் சொல்லி ஆகணும் அதாவது காலையில் வந்து குட் மார்னிங் சொல்லிக்கிறாங்களோ இல்லையோ அப்படி வந்து முதல் மரியாதையில் சிவாஜி சார் ராதா மாதிரி தேடிகிட்டே இருப்பாங்க எங்கே சுனில் எங்கே சாந்திரின்ட்டு அது பயங்கரமான காம்பினேஷன் இருந்தது என்று பாலசன் அவரும் வந்துட்டு நடுவில் நின்று பார்த்துட்டு போய் யார் தேடுறாங்க அப்படின்ற மாதிரி மூணு பேருந்து ஒரு ஒரு பயங்கரமான ஒரு ஒரு காம்பினேஷன் ஏ சொல்றன்னா அவ்வளோ ஜாலியாக வந்து இந்த படம் ஷூட்டிங்லாம் நடந்துச்சு எங்கள் இளங்கோ அவரே வந்து எப்படி வந்து ரெண்டு கேமரா இருக்கும்போது எங்கள் சத்யா அவர் தான் சினிமாடோகிராஃபர் கொஞ்சம் லேட் ஆச்சுன்னா கேமரா எடுத்து இப்படி ஷோல்டரில் போட்டு பண்ணிடுவார் அவ்வளோ மல்டி டேலண்டட் அவர் இப்போ தான் ரீசண்டாக ஒரு இன்டர்வியூவில் தெரிஞ்சு ஒரு பைலட் லைசன்ஸும் இருக்கான் ஸோ இந்த மாதிரி விதவிதமாக நிறைய வெல் எஜுகேட்டட் அவர் அவர் என்ன சூஸ் பண்ணதுக்கு தேங்க்யூ பாலாஜி அவர் பற்றி சொல்லி ஆகணும் நிஜமாக கிரேசி மோன் சார் அந்த இது பஞ்சதந்திரம் அதெல்லாம் வந்து ரொம்ப மிஸ் பண்ணியிருக்கோம் நம்ம திருப்பி அந்த மாதிரி ஒரு டைலாக்ஸ் அதை ரொம்ப இரிட்டேட் பண்ணாமல் அது வந்து இது காமெடியா அப்படின்லாம் இல்லாமல் அது நம் நம்மளை அறியாமே வந்து சிரிக்கிற ஒரு ஃப்ரெண்ட்ஸுக்குள்ளே பேசுகிற மாதிரி எங்கள் கல்யாண் பார்த்து ரொம்ப நாளாகச்சு கல்யாணம் கல்யாண் எங்கள் ஸ்டோன் மென்ஸ் டீம் அசோக் ராஜ் அவங்களாம் தேங்க்யூ சொல்லும் எங்கள் ஏடிஎஸ் வெங்கட் நிறைய ஒரு பெரிய டீம் இருக்குது பெரிய டீம் இந்த பெரிய டீம் தான் பெருசு பண்ணியிருக்கோம் ஆக்சுவலி இவ்வளோ பேர் பேசி ரொம்ப பெரிய ஸ்பீச்சாக போயிடுச்சு அதனால் சீக்கிரம் முடிச்சுக்கிறேன் தேங்க்யூ மார்ச் ஃபோர்டீன்த்து நானும் ரொம்ப ஆவலாக எதிர்பார்த்துட்ருக்கேன் இந்த படம் நீங்கள்லாம் பார்த்து இந்த ரிவ்யூ என்ன சொல்ல போகிறாங்கன்றதே வந்து ஒரு வைபோ இந்த மாதிரி பெருசாக ஒன்று பண்ணியிருக்காரு ஃப்ரம் ஸ்டோன் பெஞ்ச் அப்படின்ட்டு எப்படி சொல்லுவாங்க ரிவ்யூஸுன்றது நானும் வெயிட் பண்ணிருக்கேன் கொஞ்சம் நல்ல ரிவ்யூ கொடுத்திங்கன்னா ரொம்ப ஹாப்பியாக இருக்கும் அண்ட் ஹாப்பி உமன்ஸ் டே அண்ட் தேங்க்யூ சக்தி சார் சக்தி சார் எங்கள் சக்தி சார் தான் வந்து லாஸ்ட் படம் பண்ணார் இருந்து பிரணாமம் இப்போது சொன்னார் டெஃபினட்டாக சூப்பராக வந்து ஃபோர்டீன்த் வந்து நிறைய ஸ்க்ரீன்ஸ் பண்ணுறோம் இந்த படம்

இது ரஜினி சார் கமல் சார் ரொம்ப வருஷங்க அப்புறம் வந்து நடிக்கிற மாதிரி கேட்குறீங்களே அப்படின்னு சொல்லி எனக்கு சிரிப்பாக இருந்துச்சு அதாவது ஃபோட்டோவுக்கு நிற்க சொன்னாலே ஃபேமிலி ஃபங்க்ஷனில் நிற்காத அவன் வந்துட்டு இன்னைக்கு படத்துலலாம் நடிச்சு அவங்க காம்பினேஷன் பற்றி வேற நீங்கள் ஒரு கேள்வி கேட்குறீங்கன்னு நினைக்கும் போதே எங்கள் அப்போ நாங்கள் ஒழுங்காக படிக்கலனால எங்கள் அப்பா அதுக்காக சந்தோஷப்படுவார் நினைக்கிறேன் அவ்வளோண்ணா இன்னொரு கேள்வி கேள்வி இப்படி வாங்க அங்கே எப்படி சார் அவர் வந்து டீல் பண்ணுவீங்க ஏன்னா வந்து பிரதர் அப்படின்னும் போதே கொஞ்சம் அந்த ஒரு டிஃபிகல்ட்டாக இருந்துச்சா இல்லை ஈஸியா இல்லை வீட்டில் இருக்க மாதிரி தான் இருக்கான் பட் கொஞ்சம் சீரியஸா இருப்பான் படத்துல அவன் கொஞ்சம் ஏதாவது நடிக்கலான்னும் போது இல்லை டயலாக் ஏதாவது மறந்துட்டாலோ இல்லை திடீர்னு நான் இதான் வேலை சொல்லியிருப்பான் வீட்டில் எனக்கு அதை நான் மறந்து விட்டு வந்திருப்பேன் ஏன்டா அது பண்ணலை அப்படின்னு அது பாரு சாந்தி கூப்பிட்றாங்க பாரு அப்படின்னு போய்ட்டு ஓ அப்படின்னு சிரிச்சிடும் விட்டுருவான் மறந்து டோட்டலாக எல்லாத்தையும் மறந்து